இந்த கூட்டத்துல இருக்க ஒருத்தவனுக்கு கூடமாடா வெக்கம் மானம் எதுவுமே கிடையாது. இந்த ஆளை இப்படி பேச விட்டு வேடிக்கை பாக்குறீங்களேடா.
மயக்கம் அப்படி, அப்புறம் மதம், அப்புறம் சாராயம், அப்புறம் திரை கவர்ச்சி, திரை மயக்கம். என்னமோ சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுல போய் சிக்கி செத்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்க நீ. நீ சாக வேண்டிய ஆள் தான்.
அவனை நான் வேற லெவல்ல வச்சு செய்வேன்.
எப்படி நிதானத்தை விடுறாரு பாத்தியா? இருக்கட்டும், சரி, இது சுதந்திர போராட்டத்துக்கோ இல்லை சுதந்திர தினத்துக்கோ போய் சாகலைன்னு வச்சுக்கோ, எது கரூர் பண்ண? உங்களை யாருமே அழைக்கலையே. அங்கே இப்போ பப்ளிசிட்டிக்காக தானே போனீங்க நீங்கள். அங்கே போய் ஒரு பேச்சு, அதுக்கு அடுத்து மேடையில் வந்து என்ன சுதந்திர தினத்துக்கா செத்தான் அப்படின்னு ஒரு பேச்சு.
இதெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
நம்பிக்கையோடு இரு தம்பி, 26க்கு பிறகு அந்த கட்சியை காண போயிடும், புரியுதா? இனிமேல் பயிற்சி எடுக்கிறதுக்கு பயிற்சி கூடமே இருக்காது, எல்லாம் விட்டு போயிடுவாங்க, வேலை பார்க்க போயிடுவாங்க. இந்த ஆளுக்கு இதே வேலை இப்போ பாரு பயிற்சி பண்ணிட்டு இருப்பாருன்னு போயிடுவாங்க. இன்னொன்று ரொம்ப அம்பலப்பட்டுட்டார். ஒரு 4 வீடியோ ஜெகதீஷ் பாண்டியன் வீடியோ போட்டான், அது கிழிச்சு தொங்க விட்டுருச்சு அது அவரோட உண்மை முகத்தை. அதனால் இருக்க மாட்டார், உன்னுடைய நோக்கம் நிறைவேறும், இருக்காது அந்த கடை காலி, கவலைப்படாத.